எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய தை மாதத்தினுடைய முதல் நாள் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், நல்ல ஒரு அசுர வளர்ச்சியானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த குறித்த விஷயங்கள் அனைத்துமே முறையாக கடைபிடிக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அனைவருடைய மனதிலையுமே சந்தோஷம் தொற்றிக்கொள்ளும், இன்பங்கள் அனைத்துமே பெருகணும் அப்படின்னு சொல்லி இந்த தை முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் பொங்கல் எப்படி நம்ம இனிமையாக வைத்து சந்தோஷமாக வழிபாடு அனைத்துமே செய்து இன்புற்று இருக்கோமோ அதே மாதிரி நமக்கு வாழ்க்கை முழுவதுமே இதே சந்தோஷம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான நாள் அன்னைக்கு நம்ம அதிகாலை நேரத்தில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். நமக்கு வருடம் முழுவதுமே ஏன் நம்ம வாழ்க்கை முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுது, செல்வ வளர்ச்சியானது ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நாள் நீங்கள் காலை நேரத்தில் சீக்கிரமாகவே கண் முழிச்சு, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சீக்கிரமாகவே கண் முழிச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றுங்க.
முதல் முக்கியமான விஷயம், காலை நேரத்தில் நம்ம கண் விழிக்கக்கூடிய சமயத்திலே ஒரு சில முக்கியமான மங்கள பொருட்களில் கண் விழிப்பது அப்படிங்கிறது நமக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். பொதுவாக நம்ம காலை நேரத்தில் கண் விழிக்கும் பொழுது உள்ளங்கையை தரிசித்தோம் அப்படின்னு சொன்னாலே உள்ளங்கையில் குடிகொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் நமக்கு அனைத்து விதமான செல்வ வளங்களையும் அருள்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே சமயத்தில் அந்த நாளானது நமக்கு நல்ல ஒரு உழைப்பையும் உந்துதலையும் தரக்கூடிய நாளாக அமைவதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால காலை நேரத்தில் நீங்கள் கைகளில் உள்ளங்கைகளில் கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தவிர்த்து உள்ளங்கையை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு சில முக்கியமான பொருட்களை பார்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அது என்ன மாதிரியான பொருட்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் தூங்கக்கூடிய சமயத்திலே உங்களுடைய பக்கத்தில், நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலேயே ஏதாவது ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை வச்சுட்டு காலை நேரத்தில் நீங்கள் கண் விழித்த உடனேயே உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பொருளை பார்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருள். அதே சமயத்தில் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களில் மகாலட்சுமி தாயார் உறைந்திருப்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி நமக்கு சுகபோகமான வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும், நமக்கு வாழ்க்கை முழுவதுமே நல்ல ஒரு சுகபோகமானது அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தை திருநாள் முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் காலை நேரத்தில் கண் விழிக்கக்கூடிய சமயத்தில் இந்த வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை பார்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். வெள்ளி கிண்ணமாக இருக்கலாம், வெள்ளி நாணயமாக இருக்கலாம், வெள்ளி சொம்பாக இருக்கலாம், எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் பார்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா காலை நேரத்தில் எழுந்து நம்மளுடைய கடமைகள், காலை கடமைகள் அனைத்துமே முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியாக நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யணும். அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டோட வாசல்ல அழகாக வண்ண கோலங்கள் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் தெருவில் வந்து நீங்கள் அழகான வண்ண கோலத்தை இரவே போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கூட நிலைவாசல் பகுதியை நீங்கள் முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு கோலத்தை நிலைவாசல் பகுதியை ஒட்டி போட்டதுக்கப்புறமா நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும்.
கூடுமான வரைக்குமே பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருக்கிறீங்க, இல்லை பசுஞ்சாணம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு கோலத்தையாவது நீங்கள் காலை நேரத்தில் போடுவது அப்படிங்கிறத செய்யணும். பசுஞ்சாணம், மஞ்சள் கலந்த நீர் இது அனைத்துமே மகாலட்சுமி தாயாரை வரவழைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான செயல் அப்படிங்கிற காரணத்தால் இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் காலை நேரத்தில் கண்டிப்பாக செய்யணும். இதை பெண்கள் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டோட பூஜை அறையில், அதுவும் காலை நேரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டோட பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மார்கழி மாதத்தில் இது நாள் வரைக்குமே நம்ம காலை நேரத்தில் எழுந்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு அனைத்துமே செய்துட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அதனுடைய தொடர்ச்சியாக தை முதல் நாள் அன்னைக்கும் செய்யணும். இதை தொடர்ந்து நம்ம செய்து கொண்டே வருவது சிறப்பு. உங்களால் முடியல அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் தை முதல் நாள் மட்டுமாவது அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் நீங்கள் ஒரு சில முக்கியமான பொருட்களை வைத்து வழிபடணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 5 கிண்ணங்கள் எடுத்துக்கோங்க. இதை தவிர்த்து புத்தாடைகள் நீங்கள் வாங்கியிருப்பீங்க இல்லைங்களா, அதையும் வைத்து வழிபடணும். 5 கிண்ணங்களில் எந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பொங்கலுக்காக நம்ம மஞ்சள் கிழங்கு வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அப்படி அந்த மங்களத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய மஞ்சள் கிழங்கை வந்து நீங்கள் வைத்து வழிபடணும். அது அந்த செடியோடு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அப்படியே சுருட்டி கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்திடணும். அடுத்ததாக இரண்டாவது பொருள் பச்சரிசி. நீங்கள் அன்றைய நாள் காலை நேரத்தில் பச்சரிசி வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமக்கு கடைகள் பெரும்பாலும் திறந்திருக்காது அப்படிங்கிறதால நீங்கள் முந்தைய நாள் வாங்கி வைத்த பச்சரிசி இருக்குது, இல்லை பொங்கலுக்காக வாங்கி வைத்த பச்சரிசி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அதை நம்ம கண்டிப்பாக இந்த கிண்ணத்தில் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக மூன்றாவது பொருள் பருப்பு வகைகளில் நம்ம பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி பருப்பு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை பாசி பருப்பை கொஞ்சமாக இந்த கிண்ணத்தில் போடுவது அப்படிங்கிறத செய்யணும். நான்காவது கிண்ணத்தில் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் வெல்லம். ஐந்தாவது கிண்ணத்தில் நம்ம எந்த மாதிரியான ஒரு பொருள் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பணவரவு அனைத்தையுமே கொட்டித்தரக்கூடிய பச்சை கற்பூரம் புதிதாக வாங்கிய டப்பா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அன்றைய நாள் பச்சை கற்பூரம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை பற்றின ஒரு தெளிவான பதிவு கூட நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேங்க. அதாவது எந்த மாதிரியான பொருட்களை நம்ம இந்த அற்புதமான தை முதல் நாள் அன்னைக்கு வாங்கணுங்கிறதுக்குண்டான விளக்கத்தையும் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்யும் பொழுது நமக்கு வருடம் முழுவதுமே நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. ஏன்னா இந்த தை திருநாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகக்கூடிய நாள்.
அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிறக்கக்கூடிய தை முதல் நாள் அப்படிங்கிற காரணத்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே கிண்ணத்தில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்படி இந்த கிண்ணங்கள் ஐந்துலேயுமே நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே வச்சுட்டு புத்தாடைகள் அனைத்தையுமே வைத்து நீங்கள் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக அந்த புத்தாடைகளை வந்து இந்த காலை நேரமான பிரம்ம முகூர்த்தம் முடியறதுக்குள்ளாகவே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குளிச்சு முடிச்சு அணிவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு அடுத்தபடியாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிவதற்குள்ளாகவே, அதாவது நீங்கள் புத்தாடைகள் எல்லாமே உடுத்தியாச்சு, அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் சூரிய பொங்கல் வைப்பதற்காக வீட்டு வாசல் அனைத்தையுமே அலங்காரப்படுத்துவீங்க பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் அலங்காரப்படுத்தி நீங்கள் வீட்டு வாசலில் பொங்கல் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான வேலைகள் அனைத்தையுமே செய்துட்டு நிறைவாக நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த பொங்கல் வைப்பதற்கு முன்னாடி ஒரே ஒரு துண்டு வெல்லத்தை நீங்கள் வைத்து வழிபாடு செய்த பொருட்களை வைத்தே பொங்கல் வைக்கலாம். அந்த வழிபாடு செய்த ஒரு துண்டு வெல்லத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் பொங்கல் வைப்பதற்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிவதற்குள்ளாக சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு துண்டு வெல்லத்தை வந்து எறும்புகளுக்கு உணவாக வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். பக்கத்துலேயே உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து செடிகள் இருக்குது, அந்த செடிகளுக்கு இடையில எறும்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க போட்டுடலாம். இல்லை எறும்புகள் எதுவுமே இல்லைங்க, எங்கள் வீட்டில் எறும்பே சுத்தமாக வராது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிலைவாசல் பகுதிக்கு மேலே அந்த நிலைவாசலுக்கு மேலே ஒரு துண்டு வெல்லத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நிலைவாசலில் குடிகொண்டு இருக்கக்கூடிய குலதெய்வங்களும் சரி கும்பதெய்வதைகளும் சரி மனமகிழ்ந்து நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. எறும்புகளுக்கு நம்ம உணவாக இட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் வைத்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் பாவங்களும் இன்றோடு விலக பெற்று நல்லவைகள் அனைத்துமே தேடி வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இரண்டு விஷயத்தையுமே செய்வது அப்படிங்கிறதாலும் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஒருவேளை எறும்பு வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும் நிலைவாசல் பகுதிக்கு மேலே நீங்கள் ஒரு துண்டு வெல்லத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளாகவே செய்து முடிச்சுட்டு சூரிய பொங்கல் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்து சூரிய பகவானை வணங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இது நாள் வரைக்குமே ஏற்பட்டிருந்த அனைத்து விதமான தோஷங்களும் பாவங்களும் விலகும். அதே சமயத்தில் நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். சுகபோகமான வாழ்க்கை அமையணும், கஷ்டங்கள் அனைத்துமே நமக்கு தீரணும் அப்படின்னு சொல்லி இது நாள் வரைக்குமே நீங்கள் வழிபாடு, பரிகாரங்கள், விரதங்கள் இது அனைத்துமே கடைபிடித்திருந்தாலுமே இந்த அற்புதமான தை முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயமானது கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற்றி தருவதற்குண்டான அருளை பெற்று தருவதில் சந்தேகமே இல்லை. அதனால முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் இதை நம்ம ஒன்று சேர்த்து சரியாக செய்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும், கட்டாயமாக நம்ம வாழ்க்கை முழுவதுமே இனிமையான விஷயங்களையும் இனிமையான சம்பவங்களையும் மட்டுமே எதிர்கொள்வதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா தை திருநாள் முதல் நாள் அன்னைக்கு நம்ம அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட செயல்களை செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமானது அமையும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். தோஷங்கள் அனைத்துமே தீரணும், பாவங்களிலிருந்து விடுபடணும், இனி வரக்கூடிய நாட்களில் நமக்கு செல்வ செழிப்பானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.